ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த எண்ணெயில் இந்த பூண்டை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வர்றது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பழுத்த தக்காளி நல்லா கையிலே மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாத்தூள் சேர்த்த உடனே அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலாத்தூள் கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கடைசியாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் திக்காக வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், அப்போ தாங்க இந்த பூண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் போல் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு குழம்புக்கு இன்னும் டேஸ்ட்டை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் தாங்க. நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட சாதம் வடித்து இந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.